Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருந்து மூன்றாம் பருவத்தில் உள்ள இயல் 8க்கான முக்கியமான ஒரு வரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புக்கை ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பராபரக்கண்ணி. எந்த இலக்கியம் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியது? ஆன்சர் அற இலக்கியம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்னும் பாடல் வரிகள் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் பராபரக்கண்ணி. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர்? ஆன்சர் தாயுமானவர். சொல்லும் பொருளும். தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. கூர் என்பதன் பொருள் மிகுதி. செம்மையர்க்கு என்பதன் பொருள் சான்றோர்க்கு. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. பணி என்பதன் பொருள் தொண்டு. எய்தும் என்பதன் பொருள் கிடைக்கும். எல்லாரும் என்பதன் பொருள் எல்லா மக்களும். அல்லாமல் என்பதன் பொருள் அதை தவிர. திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை எது? ஆன்சர் கன்னி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் இன்புற்றிருக்க. தானென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல்? ஆன்சர் சுறுசுறுப்பு. அடுத்த லெசன் நீங்கள் நல்லவர். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர்? ஆன்சர் கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். கலீல் கிப்ரான் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர்? ஆன்சர் புவியரசு. நீங்கள் நல்லவர் பாடப்பகுதி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் தீர்க்கதரிசி. சுயம் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் தனித்தன்மை. உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் உள்ளே இருப்பவை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிசு பெறும்போது உன் மனநிலை டேஸாக இருக்கும். ஆன்சர் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும். ஆன்சர் கடினமாக உழைக்க வேண்டும்.
அடுத்த லெசன் பசிப்பிணியை போக்கிய பாவை. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர்? ஆன்சர் பாரதியார். பூம்புகார் நகரை சேர்ந்தவர் யார்? ஆன்சர் மணிமேகலை. மணிமேகலையை மணிபல்லவத்தீவிற்கு கொண்டு வந்து சேர்த்த தெய்வம் எது? ஆன்சர் மணிமேகலா தெய்வம். புத்த பீடிகை எங்கு உள்ளது? ஆன்சர் மணிபல்லவத்தீவு. மணிபல்லவத்தீவையும் அங்குள்ள புத்த பீடிகையும் காவல் செய்து வருபவர் யார்? ஆன்சர் தீவதிலகை. பெருமை மிக்கவர்கள் மட்டுமே இத்தீவிற்கு வந்து இந்த புத்த பீடிகையை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய் என்று யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் தீவதிலகை மணிமேகலையிடம் கூறியது. தீவில் உள்ள பொய்கையின் பெயர் என்ன? ஆன்சர் கோமுகி. எந்த மாதம் முழு நிலவு நாளில் கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரப்பி தோன்றும்? ஆன்சர் வைகாசி மாதம். கோ என்பதன் பொருள்? ஆன்சர் பசு. முகி என்பதன் பொருள் முகம். அமுத சுரப்பி இதற்கு முன் யாரிடம் இருந்தது? ஆன்சர் ஆபுத்திரன். மணிமேகலை யாரிடம் அமுத சுரப்பியில் உணவு பெற்றார்? ஆன்சர் ஆதிரை. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் யார்? ஆன்சர் மணிமேகலை. புத்த பீடிகையை காவல் செய்து வருபவர்? ஆன்சர் தீவதிலகை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு? ஆன்சர் மணிபல்லவத்தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண்? ஆன்சர் ஆதிரை. அடுத்த லெசன் பாதம். எஸ். ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள்? ஆன்சர் உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர்? Answer S. Ramakrishnan. அடுத்து இலக்கணம். பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல்? ஆன்சர் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6 வகைப்படும். 6 வகையான பெயர்ச்சொல் யாவை? ஆன்சர் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப்பெயர், தொழிற்பெயர். பொருளை குறிக்கும் பெயர்? ஆன்சர் பொருட்பெயர். எடுத்துக்காட்டு மரம், செடி, மயில், பறவை. ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர்? ஆன்சர் இடப்பெயர். எடுத்துக்காட்டு பள்ளி, பூங்கா, தெரு. காலத்தை குறிக்கும் பெயர்? ஆன்சர் காலப்பெயர். எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், சித்திரை, வாரம்.
பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர்? ஆன்சர் சினைப்பெயர். எடுத்துக்காட்டு கண், கை, தலை, கிளை. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர்? ஆன்சர் பண்பு பெயர். எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிலை குறிக்கும் பெயர்? ஆன்சர் தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். நம் முன்னோர்கள் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? ஆன்சர் 2 வகையாக பிரித்தனர். சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது? ஆன்சர் இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர்? ஆன்சர் இடுகுறி பொதுப்பெயர். எடுத்துக்காட்டு மரம், பழம், காடு. காரணம் ஏதுமின்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஓர் இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர்? ஆன்சர் இடுகுறி சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு மா, வாழை, கருவேலங்காடு. காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர்? ஆன்சர் காரணப்பெயர். எடுத்துக்காட்டு நாற்காலி, கரும்பலகை. 4 கால்கள் இருப்பதால் நாற்காலி என்று பெயர். கரும்பலகை கருப்பாக உள்ளதால் கரும்பலகை என்று கூறுவர். காரணப்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் காரண பொதுப்பெயர். எடுத்துக்காட்டு பறவை, அணி. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறித்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் காரண சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு வளையல், மரம் கொத்தி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இடுகுறி பெயரை வட்டமிடுக. ஆன்சர் மண். காரண பெயரை வட்டமிடுக. ஆன்சர் வளையல். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. ஆன்சர் வாழை. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர்? ஆன்சர் ஆ. முத்தரையனார். கலைச்சொல் அறிவோம். அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவைச் சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். திருக்குறள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். ஆன்சர் ஈகை. ஈகை என்பதன் பொருள் கொடை. பிற உயிர்களின் டேஸை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். ஆன்சர் துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும்.
உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஆன்சர் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும்.
நம்ம வீடியோவில் தமிழ் டெஸ்ட்டுக்கான வீடியோ கொடுத்துட்ருக்கோம். Telegramல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.